சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களில் ஏழு புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சம் உறுப்பினர்களில் ஐந்து புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் பேர் மட்டுமே விரல் ரேகை பதிவு செய்துள்ளனர். இன்னும் ஒன்று புள்ளி எண்பத்தைந்து லட்சம் பேரிடம் ரேகையை பதிவு செய்ய கூட்டுறவுத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலை கடைகளில் தலா இருபது மற்றும் முப்பது கிலோ இலவச அரிசி வழங்கப்படுகிறது. இக்குடும்ப அட்டைதாரர்கள் தொடர்ந்து இலவச அரிசி பெற குடும்ப அட்டைகளில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அந்தந்த நியாய விலை கடைகளில் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இம்மாவட்டத்தில் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து எழுநூற்றி பத்து பிஹெச்எஸ் குடும்ப அட்டைகளில் ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு உறுப்பினர்களும் ஏஏஒய் திட்டத்தில் நாற்பதாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒம்பது குடும்ப அட்டைகளில் ஒரு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தொம்போது உறுப்பினர்களும் உள்ளனர். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் ஓர் அங்கமாக செயல்படும் சிவகங்கை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் கோரிக்கை அறிவிப்பின்படி இம்மாவட்டத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கு பணி நிலையத்திறன் மேம்பாட்டு புத்தாக்க பயிற்சி, ஆளுமை திறன் பயிற்சி நடைபெற்றது. பிரதமரின் கிஷான் உதவித்தொகை பெற இம்மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் இம்மாத இறுதிக்குள் தனித்துவ அடையாள அட்டை எண்ணுக்கு பொது சேவை மையத்தில் பதிவு செய்ய வேண்டுமென தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு பிரதமரின் கிஷான் திட்டத்தில் விவசாயிக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதி உதவி வழங்கி வருகிறது. இது தவிர மத்திய மாநில அரசுகளின் விவசாய நல திட்டங்களில் பயன்பெற விவசாயிகளுக்கு தனித்துவ அடையாள எண் கட்டாயம் என அரசு தெரிவித்துள்ளதை அடுத்து மத்திய அரசிடம் அங்கீகாரம் பெற பொது சேவை மையங்களில் பதிவு செய்ய ஏதுவாக மாவட்ட அளவில் நானூறு பொது சேவை மையங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட அளவில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு விவசாயிகள் உள்ளனர். இவர்களில் அறுபதாயிரத்து இருநூத்தி இருபத்தி ஓரு நபர்கள் மட்டுமே பிரதம மந்திரி கிஷான் திட்ட நிதி உதவியை பெற்று வருகின்றனர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் பொது சேவை மையம் மற்றும் வேளாண்மை அதிகாரிகளிடம் கட்டணமின்றி பதிவேற்றம் செய்து தனித்துவ அடையாள எண்ணை பெற்று மத்திய மாநில அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்தையும் எளிதில் பெறலாம் என தெரிவித்துள்ளனர். இம்மாவட்டத்தில் சம்பா பருவத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ஏக்கரில் நெல் பயிர் சாகுபடி செய்யப்பட்டது. மாவட்டம் முழுவதும் நெல் அறுவடை பணி முடிவடைந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் மாவட்டம் முழுவதும் ஐம்பது இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டம் கீழடியில் தொல்லியல் துறையின் மூலம் அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது.
இதில் முதல், இரண்டாம், நான்காம் மற்றும் ஆறாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்ற இடங்களை திறந்தவெளி அருங்காட்சியகமாக நாலரை ஏக்கர் பரப்பளவில் தொள்ளாயிரத்தி பதினான்கு சதுர மீட்டரில் பதினேழு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்க அரசு முடிவு செய்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. திறந்தவெளி அருங்காட்சியகத்தை கண்ணாடி அருங்காட்சியகமாக மாற்ற தொல்லியல் துறை திட்டமிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பொருள்களின் நீள, அகலம், உயரத்திற்கு ஏற்ப காட்சிப்படுத்த உள்ளனர். பொருட்களை சுற்றிலும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மேற்புறம் கண்ணாடி அமைத்து மூடப்பட்டு பொதுமக்கள் வெகு அருகாமையில் நின்று பார்வையிடும் வண்ணம் அமைக்கப்பட உள்ளது. மாவட்டத்தில் வழக்கத்தை விட கோடை வெயில் அதிகரித்து அதிக வெப்பநிலை நிலவக்கூடும் என்பதால் பொதுமக்கள், முதியோர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்போர்கள் கவனமாகவும் உரிய வழிமுறைகளை பின்பற்றுதல் வேண்டுமென மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அத்தியாவசியம் இல்லாமல் யாரும் வெளியே செல்வதை தவிர்த்தல் வேண்டுமெனவும் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பராமரிக்கவும் தேவையான அளவு தண்ணீர் பருக வேண்டும் என்றும் தேநீர், காஃபி, கார்பனேட் குளிர்பானங்களை தவிர்த்து ஓஆர்எஸ், எலுமிச்சை ஜூஸ், இளநீர், மோர் மற்றும் பழச்சாறுகளை பருகலாம் என மாவட்ட நிர்வாகத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளனர்.